சர்க்கரை வியாதியை குணப்படுத்த முடியுமா முடியாதா? இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. நூறு சதவீதம் குணப்படுத்த முடியும். டைப் டூ சர்க்கரை வியாதியை ரொம்ப ஈஸியாக குணப்படுத்த முடியும். டைப் ஒன்று தான் மருத்துவ உதவி நமக்கு அதிக நாட்கள் தேவைப்படும். டைப் டூ அப்படிங்கிறது இந்த வியாதி குணமாகும் வரை நீங்கள் மருந்து எடுத்துக்கணும். வியாதி குணமான பிறகு சர்க்கரை வியாதி எப்போ குணமாகுதோ மருத்துவர்கிட்ட பரிசோதனை பண்ணுங்க, வியாதி இல்லைன்னு சொல்லுவாங்க, சரியாயிரும். இப்போ குணப்படுத்தணும் அப்படின்னா மாவு சத்து உள்ள உணவு வகைகள், கொழுப்பு சத்து இருக்கக்கூடிய உணவு வகைகள், இனிப்பு பண்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். எந்த நேரமும் இட்லி, எந்த நேரமும் தோசைன்னு சாப்பிடக்கூடாது. குறிப்பிட்ட ஒரு அறுபது நாள்லேருந்து தொண்ணூறு நாளைக்கு தோசையை நிறுத்துங்க. இட்லி சாப்பிடணும் அப்படின்னா நைட்டு அரைச்ச மாவு பகல் காலையில் ஊற்றி சாப்பிடுங்க. அந்த பன்னெண்டு மணி நேரம் அவ்வளோதான். அதை ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், அஞ்சு நாள்னு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றீங்கல்ல, அது மாதிரி சாப்பிட்றத நிப்பாட்டுங்க. இட்லியை குறைச்சிக்குங்க. அரிசி வகை உணவுகள் சாப்பிட்டு உங்களுக்கு பழக்கம் இருக்குன்னா அதை நார்ச்சத்து மிகுந்த பாரம்பரிய அரிசிகளை பயன்படுத்த துவங்குங்க. உங்களுக்கு முறைப்படுத்தப்பட்ட ஒரு டயட்டு நான் உங்களுக்கு ஒரு சாம்பிள் டயட் ஒன்று சொல்லி நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பதிவு பண்ணுறேன். அல்லது நீங்கள் பயிற்சி மூலமாக, இப்போ நம்ம ஆயுசு நூறு பயிற்சிகள், அதுக்கப்புறம் என்றும் பதினாறு நிகழ்ச்சி, உடல் உள் உறுப்புகள் கழிவு நீக்க பயிற்சி, அதிலெல்லாம் கலந்துக்கிட்டு உங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்ணிக்கோங்க. முதல்ல உடல் உள் உறுப்புகள் இருபத்தி ஒரு நாள் கழிவு நீக்கம் பண்ணக்கூடிய பயிற்சியில் ஜாயின் பண்ணுங்க. அது இலவச பயிற்சி, ஜாயின் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு உங்களை கிளியர் பண்ணுறதுக்கு நான் சொல்லித் தருவேன். கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, வேப்ப இலை, இதெல்லாம் எப்படி நம்ம வச்சு சரி பண்ணிக்கலாம். ஒரு கண்ணு கிளென்ஸ் பண்ணுறது எப்படி, ஒரு எலுமிச்சை ஜூஸ் எடுக்கிறது எப்படி, ஏபிசி ஜூஸ்னால் என்ன, ஏபிசி டி ஜூஸ்னால் என்ன, இதெல்லாம் தெளிவான முறையில் நல்லபடியாக விளக்கம் கொடுத்து உங்களுக்கு நான் சிறப்புகள் நிறைய செய்வேன். நிறைய உங்களை வாழ்த்தி வரவேற்று உங்களை குணப்படுத்துறதுக்கு உடம்பை தயார்படுத்தக்கூடிய நிகழ்ச்சி தான் உடல் உள் உறுப்புகள் கழிவு நீக்க பயிற்சி. இப்போ எண்ணெயில் பொரிச்ச வறுத்த பண்டங்களை நிறைய சாப்பிட்டோம்னா சர்க்கரை வியாதி இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ சர்க்கரை வியாதி சரியாகணும்னா அந்த பொரிச்ச பண்டங்களை நாம் குறைக்கணும். பதப்படுத்தப்பட்ட பாக்கெட்டில் இருக்கக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ் ஃபுட்ஸ் இருக்குல்ல, கடைகளில் பாக்கெட்டில் அடைச்சி வச்ச பொருட்கள் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு வருஷத்துக்கு நிறுத்தணும். பால், டீ, காப்பி இதெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு நிறுத்தணும். இரவு விரைவில் தூக்கம் வருதோ வரலையோ இரவு விரைவில் போய் உறங்கணும். இதெல்லாம் நீங்கள் செய்யணும்.
குளிர்பானங்கள் சாப்பிடுவதை நீங்கள் அறவே நிறுத்தணும், நிறுத்தணும். அப்போ தான் உங்களுக்கு நன்மை நடக்கும். தினசரி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் மனசார காலார கைவீசி அமைதியாக மென்மையாக ஒரு வாக்கிங், நடை பயிற்சி அல்லது ஒரு உடற்பயிற்சி இதெல்லாம் செய்யும்போது சூப்பராக குணப்படுத்தலாமே. இதுக்கெல்லாம் நீங்கள் தயாரானாதான் குணப்படுத்த முடியும். குணப்படுத்த முடியுமா அப்படின்னாங்க, இன்சுலினை சரியாக சுரக்க வச்சு அந்த இன்சுலினை செல்களுக்குள்ளே போக வச்சாச்சுன்னா சர்க்கரை வியாதி கிளியர். உணவை சரியாக செரிக்க வச்சாச்சுன்னா சர்க்கரை வியாதி கிளியர். மலச்சிக்கல் இல்லாமல் உங்களை வாழ வச்சாச்சுன்னா சர்க்கரை வியாதி கிளியர். உடம்புல பிராண சக்தியை அதிகப்படுத்தியாச்சு, நீர் சக்தியை சரிப்படுத்தியாச்சு, உங்களுடைய பித்தம் வாத பித்த கபத்தை சீர்படுத்தியாச்சு, உங்களுடைய உணவு பேட்டர்ன் சரி பண்ணியாச்சுன்னா அப்புறம் என்னங்க உங்களுக்கு கவலை? சரி பண்ணியாச்சுங்க, டிசீஸ் ஓகேயா, குணமாயிருச்சு, குணப்படுதலாம். உடம்பு எடையை சீராக வைத்து கொள்ள வேண்டும். நிச்சயமா நான் இப்போ சொன்னதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் குணப்படுத்த முடியும். நம்ம டயட் மூலமாக குணமானவங்க பல ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. நீங்கள் தொடர்ச்சியாக நம்ம யூடியூப்பில் வரக்கூடிய, இன்ஸ்டாகிராமில் வரக்கூடிய, ஃபேஸ்புக்கில் வரக்கூடிய நம்ம வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாருமே குணமாகறாங்கன்னு. அது எப்படி குணமாகறாங்க, அது எப்படி குணப்படுத்த முடியும் அப்படின்னு கூட கேள்விகள் இருக்கும் உங்களுக்கு. நாங்கள் காலையில் எழுந்த உடனே ஒரு குளிர்ந்த நீர் குடிக்க வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஒரு சுடு நீர் குடிக்க வச்சுருவோம். அந்த சுடுநீர் ஆவாரம் பூட்டியில் ஆரம்பித்து சொக்கமல்லி காப்பி போய் இஞ்சி டீயில் ஆரம்பித்து இப்படி ஒன்று ஒன்றுக்கும் எப்படிலாம் மெத்தட்ஸ் கலந்து குடிக்கணுங்கிறதெல்லாம் சொல்லித் தருவோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கீரை சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் பருப்பு கலக்கணும், தேங்காய் பூ நிச்சயம் கலக்கணும். தேங்காய் பூ அந்த கீரையில் இருக்கக்கூடிய கிருமிகளை எடுக்கிறதுக்கு பயன்படும். அந்த பருப்பு என்பது அந்த விட்டமின் சி, அந்த சத்துக்கள் வந்து உடம்புல சேர்ந்து அப்போ தான் அந்த உங்களுடைய கீரையில் இருக்கக்கூடிய முழு சாரான சத்துக்களும் உடம்புல போய் சேரணும்னா விட்டமின் சியும் நீங்கள் சேர்க்கணும், பருப்பும் சேர்க்கணும். பருப்பும் சேர்த்து அந்த தேங்காய் பூவும் சேர்த்தாதான் கீரையில் இருக்கக்கூடிய மொத்த தாது பொருட்களும் மொத்த விட்டமின்களும் நம்ம உடம்புக்கு முழுவதுமாக கிடைக்கும். இப்போ எதை எப்படி கலக்கணும், எதை எப்போ செய்யணும், பூண்டு எப்போ நசுக்கி போடணும், பூண்டு என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து உரிச்சு போடணும், பூண்டு பல்லுன்னா என்ன, பூண்டு அரைச்சு எந்த குழம்புக்கெல்லாம் வைக்கணும், இதெல்லாம் எப்படி செஞ்சு இது ஒரு சமையல் நுணுக்கமான கலை. இது குணமாக்கும் கலை அப்படின்னு பேர். ஒரு அடுப்பில் போய் சமையல் பண்ணுறதுக்கு போகிறோம் அப்படின்னா சமை அப்படின்னா நஞ்சு நீக்கும் கலை அப்படின்னு அதுக்கு பேர். இப்போ நம்ம சமையலில் நஞ்சை தான் தயார் பண்ணி சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டோம். நம்ம தயாரிக்கிறது எல்லாமே மோசமான உணவுகளாக மாறி போச்சு. அது நல்ல உணவுகளாக மாற்றி உங்களை சாப்பிட வைப்போம்.
அமைதியாக சாப்பிட வைப்போம். இப்போ நம்ம பயிற்சியிலலாம் வந்து நீங்கள் குணமாகணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்து வாயில் ஊற்றி ரெண்டு உதடு மூடி கொப்பளிச்சு பத்து நிமிடம் வாயில் வச்சுருந்து கொப்பளிச்சு துப்பிட்டு வாயை கழுவி பாருங்கள். இந்த பயிற்சியினுடைய மகிமை உங்களுக்கு புரியும். ஆயில் புல்லிங் அப்படிங்கிற ஒரு எஃபெக்டிவான ஒரு விஷயம் செய்து பாருங்கள். காலை மாலை ரெண்டு வேளை செய்து பாருங்கள். இரவு உறங்குறதுக்கு முன்னாடி பல்லு விளக்கிட்டு படுத்து எந்திரிச்சு பாருங்கள். தினசரி நைட்டு பல்லு விளக்குங்களேன். காலையில் பல்லு விளக்குறீங்கல்ல, அதே மாதிரி நைட்டும் பல்லு விளக்கி பாருங்கள், அற்புதமாக இருக்கும். இது மாதிரிலாம் குணப்படுத்தலாம். ஒரு முழுமையான பயிற்சி உங்களுக்கு வேணும்னா முதல்ல கழிவு நீக்க பயிற்சி இலவச பயிற்சியில் ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தெல்லாம் கட்டண பயிற்சிகள் இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகளை குணப்படுத்துறதுக்கு, உங்கள் உடம்பு பிரச்சனைகளை குணப்படுத்த, மனப்பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு நேரடி பயிற்சிகளும் ஆன்லைன் பயிற்சிகளும் நடக்குது. உங்களுக்கு எது பிரியமோ கலந்துக்கங்க. எதுலேயுமே பிரியம் இல்லையா, வீடியோ பார்க்குறதோட அமைதியாக இருக்க வேண்டியதான். வேறு என்ன செய்யலாம்? இப்போ சர்க்கரை வியாதிக்காரங்க என்னவெல்லாம் சாப்பிட்ணும், என்னவெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத இப்போ அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ ஏற்கனவே ரெண்டு வீடியோ நம்ம பண்ணோம். முதல் வீடியோ வந்து சர்க்கரை நோய் வந்து எதனால எல்லாம் உருவாகுது, எப்படியெல்லாம் உருவாகுது அப்படிங்கிறத பற்றி நாம் சொல்லியிருந்தோம். பரம்பரை ரீதியாக எப்படி வருது, உடல் பருமனால் வருதா, கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் எப்படி சர்க்கரை வியாதின்னு அறிவிக்கிறாங்க, சர்க்கரை நோய்னா என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அடுத்து சர்க்கரை வியாதியினுடைய அறிகுறிகளை பற்றி ரெண்டாவது வீடியோவில் பேசியிருந்தோம். அடுத்து இப்போ வந்து நம்ம மூணாவது வீடியோ அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே மக்களுக்கு சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பற்றி நாம் பேசிக்கிட்டு இருக்கோம். நாலாவது வீடியோவில் என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன அவங்க சாப்பிடக்கூடாது சர்க்கரை வியாதிக்காரங்க, அதெல்லாம் தெளிவாக சொல்லித்தர்றேன். இப்போ இது தொடர்ச்சியாகவே அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். அடுத்தடுத்த வீடியோக்களில் குணமாவது எப்படி அப்படிங்கிறத ஒரு சாம்பிள் விஷயங்கள் உங்களுக்கு சொல்லுவேன். செய்து பாருங்கள், நல்லபடியாக சக்தியாக உங்களுக்கு குணமாகட்டும். சர்க்கரை வியாதியை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கங்க. எதுக்காக ஒரு ஒரு வீடியோவிலையும் ஒரு ஒரு தகவல் நான் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னா, எந்த விஷயத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோமோ, எந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோமோ, ஒரு விஷயத்தை நாம் முழுமையாக புரிஞ்சுக்கிட்டோம்னு வைங்களேன், அந்த விஷயம் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும், நம்ம கைக்கு வந்துடும். இப்போ ஏன் விவசாயம் நிறைய பேர் செய்ய மாட்டேங்கிறாங்க? முழுசாக அது புரியலை, அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா விவசாயம் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும். பிள்ளைங்களை வந்து சரியாக பாடம் நடத்தி பிள்ளைங்களை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஆசிரியருக்கு அந்த வகுப்பறை கண்ட்ரோலில் வந்துடும். நம்ம மனசை பற்றி நமக்கு புரிஞ்சால் நம்ம நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துக்கலாம். அதே மாதிரி சர்க்கரை வியாதி பற்றி முழுசாக புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு குறைபாடு தானே தவிர நிரந்தர பிரச்சனை இது கிடையாது. இப்போ மருந்து மாத்திரைக்கு எதிராக நான் பேசுகிறேன்னா அப்படியெல்லாம் இல்லை, நான் வியாதிக்கு எதிராக தான் பேசுகிறேன். வியாதியை குணப்படுத்தணும், ஆரோக்கியத்துக்கு ஆதரவாகத்தான் பேசுகிறேன். நான் எதுக்கும் எதிரெல்லாம் கிடையாது, ஆரோக்கியத்துக்கு ஆதரவு. அப்போ நீங்கள் மருந்துகள் இப்போ எடுக்கலாமா வேணாமா அப்படின்னா, குணமாகிருச்சு அப்படின்னு நமக்கு ரிப்போர்ட் வர்ற வரைக்கும் நம்ம மருந்துகள் எடுக்கலாம், எடுக்கணும் கூட. ஏன்னா நீங்கள் அஞ்சு வருஷம் பத்து வருஷமெல்லாம் சில பேர் என்ன பண்ணுவீங்க, மருந்து மாத்திரைகளை அது வந்து ஒரு என்ன சொல்றது, அது ஒரு பழக்கமாகவே மாறி இருக்கும், அது பழகி போயிருக்கும். அப்போ அது பழகி போனதை நம்ம உடனடியாக நிறுத்த முடியாது. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பழகுனதை இமீடியட் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கலாம். மருத்துவர் பரிந்துரையில் கொஞ்சமாக வரும். நீங்கள் நம்ம டயட் ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போய் செக் பண்ணிங்கன்னா மருத்துவர் சந்தோஷமாக சொல்லுவார், உங்களுக்கு சர்க்கரை வியாதி இல்லை, குணமாயிருச்சு, நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, இதே ஃபுட் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு உங்களை வாழ்த்தி அனுப்பி வைப்பார். அதானே நமக்கு ஹாப்பி. எங்கே சர்க்கரை வியாதி நமக்கு ரிப்போர்ட் கொடுத்தாங்களோ அவங்களே நமக்கு குணமாயிடுச்சுன்னு சொன்னாங்கன்னா அதான் ஹாப்பி. பயிற்சியில் உடனே இணைஞ்சுக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பர்லாம் இருக்குது, உடனே ஜாயின் பண்ணுங்கள். நம்ம டீம் சப்போர்ட்டர்ஸ் உங்களுக்கு ரொம்ப தெளிவான முறையில் உங்களுக்கு அட்மின் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. நல்லா இருங்க, உடனே ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்த பிறகு என்கிட்ட பேசலாம்.